Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி semiya kesari எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்க முந்திரியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம உலர் திராட்சையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுமே இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ கடாயில் இருக்க நெய் கூடயே இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்துட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேமியாவை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். சேமியாவை வேறு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணின்னு சொல்லி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது வறுத்து வச்சுருக்க சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேமியா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம Kesari பவுடரை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சேமியாவுக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகிடும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை நம்ம இதை கூட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்டியான semiya kesari ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சேரும்.